ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ரெயின் ஏதாச்சும் காற்றழுத்த தாழ்வு உருவாயிருக்குன்னு பார்க்கலாமா? நம்மளுக்கு மேக்ஸிமம் எதுவும் இல்லை, அந்த அளவுக்கு காமிக்கல. ஆனால் ஒரு காற்றழுத்த தாழ்வு இருக்குது. ஆனால் அது நம்ம பக்கம் வராது, வேறு எங்கேயோ போகுது. அந்த புயல் பேர் கிராண்டா புயல், அது பேர் கிராண்டான்னு சொன்னாங்க. பார்ப்போம். கிராண்டா அந்த புயல் நேம் பேர். ஜிபிஎஸ்சில் பார்க்கலாம். ஜிபிஎஸ்சில் பார்த்தா அந்த புயல் அங்கே தான் இருக்குது. நம்மளுக்கு எங்கேயும் அந்தளவுக்கு காற்றழுத்த உருவாகலை, அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லை, மழையும் வராது, எல்லாம் எப்பயும் போல் நார்மலாக இருக்குது. டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும் பக்கம்? பதிமூணு டிகிரி செல்சியஸில் இருக்குது. கோயம்புத்தூர், கேரளா பத்தி மூணு. அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது டெம்பரேச்சர். அந்த புயல் கிராண்டா புயல் பெரிய சுற்றுமழை அங்கே இருக்குது. அது நம்மளுக்கு இந்தியாவுக்கு எங்கேயோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்குலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பார்த்துக்கலாம். சொன்னல பாருங்க, எங்கேயோ இருக்குது கடல்லாம். அதெல்லாம் நார்மல் மழை தான். இருங்க பார்த்துக்கலாம்.
இப்போ சேட்டலைட்டில் பார்க்கலாம் இந்தியா எப்படி இருக்குன்னு. சேட்டலைட் மார்னிங் டைம் இங்கே பாருங்கள், இந்தியா எங்கெங்கெல்லாம் லைட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். வாவ், செம்மையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜூம் பண்ணுறணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள், சேட்டலைட் மூலயமா நம்ம இந்தியா எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பா, நம்ம சென்னை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, சென்னையில் அந்த இடத்துல மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது.